ஏன் நம்பிக்கை துரோகம் செஞ்ச நீங்க எங்களை மாதிரி ஆளுங்களை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்னு முதல்ல பாருங்க. முதல்ல உங்க நாங்க ஆட்சியில உட்கார்ந்திருப்போம், நீங்க எதிர்கட்சியா இருந்திருப்பீங்க, அதுக்கே உங்களுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு. ஏன்னா இப்ப பாத்திருப்பீங்களா எம்பி எலெக்ஷன்ல உங்க லட்சணம் என்னன்னு. முதல்ல உங்க வீட்டுல இருக்க பாத்திரத்தை குப்பைய இருக்கா இல்லையா நீங்க சொல்ல வேண்டாம். தகுதி இருக்கிறனாலதான் ஏடிஎம்கேல இருந்து டிஎம்கேல இருக்கிற இந்த எல்லாருமே அண்ணாமலை வாய்க்கிலேயே பேசுறீங்க. கோர்ட்டுக்கு போகணும்னா மட்டும் 70 வயசு ஆகுதுங்கிறீங்க. தப்பு செஞ்சு குற்றவாளி கூண்டுல ஏறும்போது மட்டும் வயசாயிரும். அடுத்து உங்க மண்டையை சொரிஞ்சு உங்க தலையில இருக்க பேனை முதல்ல எடுங்க, அப்புறம் அடுத்த மட்டும் வருவீங்க. முதல்ல நீங்க தற்குறி தானே, அதுல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நான் கேக்குறேன். எங்க தலைவர் கேட்டது இருக்கட்டும், நான் கேக்குறேன் உங்களை, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க தற்குறி தானே. தற்குறியா இருக்கிறதுனால தானே உங்க கட்சியை நீங்க அரவணைக்கல. இல்லைன்னா நீங்க அரவணைச்சு போயிருப்பீங்களா எல்லாரையும்? நீங்க போக வேண்டியதானே, ஏன் போக மாட்டேங்கிறீங்க? கோர்ட்டுக்கு போனா மட்டும் 70 வயசு ஆயிடுச்சுங்கிறீங்க. சாதாரண ஒரு சீனிவாசன் நேத்து வந்து நின்னுகிட்டு எங்க தலைவரை செருப்பாலையும் விளக்க மாத்தாலையும் அடிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. நாளைக்கு இன்னைக்கு உங்க வீடு பொண்ணு உங்களை அடிப்போம், எங்களாலையும் முடியும். எங்க தலைவரை கைய வைக்க நீங்க நினைக்கும் போது நாங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவோம், எங்களாலையும் முடியும். நாங்க ஒண்ணும் 5க்கும் 10க்கும் அல்லாத கட்சியிலிருந்து வரல, உண்மையாலுமே தேசத்துக்கு தொண்டு செய்ய வந்ததுதான் பிஜேபி.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தவளை வாயின் எடப்பாடியாரை கண்டிக்கிறோம். தவளை வாயின் எடப்பாடியாரை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். டயர் நக்கி எடப்பாடி பழனிசாமி கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். டயர் நக்கி எடப்பாடி பழனிசாமியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தவளை வாயின் எடப்பாடியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தவளை வாயின் எடப்பாடியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். டயர் நக்கி எடப்பாடியை கண்டிக்கிறோம். தவளை வாயின் எடப்பாடியை கண்டிக்கிறோம். டயர் நக்கி எடப்பாடியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தவளை வாயின் எடப்பாடியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். துரோகி எடப்பாடியை கண்டிக்கிறோம்.
எங்கள் மாநில தலைவரை தரைக்குறைவாக பேசுகிறாங்க. இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். அது மட்டும் இல்லாமல் நேற்று திருச்சி மாவட்டத்தில் சத்திரம் இது மத்திய பேருந்து நிலையத்தில் அதிமுக மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய கேபிள் திருடி அவன் வந்து சொல்லியிருக்கான், எங்கள் மாநில தலைவர் ரோட்டில் நடமாட முடியாதுன்ட்டு. அவனுக்கு இப்போ ஒன்று சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியின் அடிப்படை தொண்டர்களை ஒருவரோட கூந்தலை கூட அவனால் பிடுங்க முடியாது. அதை கண்டித்து இப்போ திருச்சி மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நமது காதிகிராஃப் பக்கத்தில் நடைபெற்றது. நன்றி. என் பேர் புருஷோத்தமன், இளைஞரணி மாவட்ட தலைவர், திருச்சி.